சார், இந்த மார்கழி மாத சிறப்பு பலன்கள்ல இருக்கும் சார். அந்த வகையில கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த மாசம்?
கடகராசியை பொறுத்தளவுக்கு ஒரு சில கிரகங்கள் நன்மையை செய்யக்கூடிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட கடகராசிக்கு மிக மிக அதிர்ஷ்டத்தை, அதாவது பேர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த குரு பகவான் இருக்கிறாரு. அந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியில் வந்து உச்சம் பெற்றிருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது, ஏமாற்றம் இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடியது, எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே எதிர்பார்த்தபடியாகவே நடக்கக்கூடியது, எதிர்பாராத ஒரு சில நல்ல காரியங்களும் நன்மையாக நடக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது சந்தோஷம். அதே மாதிரி
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam டாக்டர் ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த மார்கழி மாத சிறப்பு பலன்கள்ல இருக்கும் சார். அந்த வகையில கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த மாசம்?
கடகராசியை பொறுத்தளவுக்கு இந்த மார்கழி மாதம் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதமாக, உங்களுக்கான திறமைகள் வெளிப்படக்கூடிய மாதமாக, உங்களுடைய தகுதிகள் பெருமையாக பேசப்படக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இதற்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசியில், அதாவது மார்கழி மாத ஆரம்ப நாளில் உங்களுடைய ராசியிலேயே, அதாவது பாக்கிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறாரு. பொதுவாகவே குரு பகவான் உச்சமாக இருந்தது அப்படின்னா, அல்லது குரு பகவான் பார்வை இருந்தது அப்படின்னா, அல்லது குரு பகவானோடு ஏதாவது கிரகம் சேர்ந்திருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு மிக மிக நன்மை அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட குரு பகவான், அதாவது குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால அந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால மிக மிக நன்மைகளை கொடுக்கும், கொடுத்துத்தான் ஆகணும் அப்படிங்கிறது உண்மை. இதில் ஒரு சில பேருக்கு குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கும் பொழுது நல்லது நடக்காது, நல்லது செய்யாது அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டு இருக்கும். கண்டிப்பாக பொதுவாகவே குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது நல்லது பண்ண மாட்டார் அப்படிங்கிற விஷயத்தை விட அந்த ஜென்ம ராசியிலிருந்து எந்த ராசியை பார்க்குறாரோ அந்த ராசிக்கு நல்லது பண்ணுவார் அப்படிங்கிறது பொதுவான உண்மை. ஆனால் வெறுமனே குரு பகவான் ஒரு ராசியில் இருக்கும் பொழுது அது வந்து ஜென்ம ராசியாக இருந்தது அப்படின்னா நன்மைகள் தடைபடும். ஆனால் குரு பகவான் கடக ராசியில் ஜென்ம ராசியில் இருந்தால் கூட உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால அச்சமில்லாத நன்மைகளை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் உறுதியாகவே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது உண்மை. இதில் வந்து கடகராசியை பொறுத்தளவுக்கு ஒரு சில கிரகங்கள் நன்மையை செய்யக்கூடிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட கடகராசிக்கு மிக மிக அதிர்ஷ்டத்தை, அதாவது பேர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த குரு பகவான் இருக்கிறாரு. அந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியில் வந்து உச்சம் பெற்றிருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது, ஏமாற்றம் இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடியது, எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே எதிர்பார்த்தபடியாகவே நடக்கக்கூடியது, எதிர்பாராத ஒரு சில நல்ல காரியங்களும் நன்மையாக நடக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது சந்தோஷம். அதே மாதிரி இந்த மார்கழி மாதம் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானத்தில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனாலே குடும்பத்தில், அதாவது பெத்தவங்க நினைப்பாங்க இல்லையா, தன்னுடைய வாழ்க்கையில் இதை சாதிக்கணும், தன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு பூமி வாங்கணுங்கிற ஒரு லட்சியம் இருக்கும். அந்த மாதிரி லட்சியத்தை செய்து காட்ட முடியாமல், லட்சியத்தில் ஜெயிக்க முடியாமல் இருக்கக்கூடிய பெத்தவங்க உங்களுடைய லட்சியத்தை உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக நிறைவேறக்கூடிய பாக்கியத்தை மார்கழி மாதம் நிச்சயமாக கொடுக்கும். அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் இந்த மாதிரியான நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய பாக்கியமாக இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே நிறைய குடும்பங்களில் தவமாக தவம் இருந்து ஆண் பிள்ளை கிடைச்சால் கூட அந்த ஆண் பிள்ளை வெறுமனே வீண் பிள்ளையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் உண்மையான ஆண் பிள்ளையாக இருக்கக்கூடிய தகுதியை இந்த மார்கழி மாதம் நிச்சயமாகவே கொடுக்கும். பிள்ளைகள் மூலமாக பெருவாரியான நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையுது. கடல் கடந்த பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையுது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து விடிவு காணக்கூடிய அல்லது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லதொரு முடிவு கிடைக்கக்கூடிய வருமானம் அல்லது உபரி வருமானம் அல்லது உதவிகள் கிடைக்கும். ஒரு சில குடும்பங்களில் கடன் என்ற சொல்லுக்கே இடம் இல்லாத சூழலும் மார்கழி மாசத்துல அமையும்.
சார், இந்த கடகராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்பட்டு நிறைய விஷயங்கள்ல போய் மூக்க நுழைச்சிடுறாங்க, அதனால நிறைய அவமானங்கள்லாம் ஏற்படுது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க சார். இதனால நம்மளுடைய குலதெய்வ விருட்சத்தை நம்ம வழிபடுறதுனால கடகராசிக்காரர்களுக்கு ஏதாவது சிறப்பு நன்மைகள் பெறுவாங்களா?
அதாவது கடக ராசியை சேர்ந்தவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம கூட உள்ளவங்க கஷ்டப்படும் போது அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆறுதல் சொல்கிறது அல்லது அறிவுரை சொல்கிறது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யக்கூடிய பக்குவம் கடகராசிக்கு அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். மனோகாரகன் சந்திர பகவானுடைய ஆதிக்கம் கடகராசிக்கு இருக்கிறதுனால ஒரு சிக்கல் வரும்பொழுது அந்த சிக்கலுக்கு உறுதியான நன்மையான உண்மையான தீர்வுகள் காணக்கூடிய ராசியும் இந்த கடகராசியாக இருந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அடுத்தவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து அறிவுரை சொல்லும்போது தேவையில்லாத சங்கடம் இவருக்கு ஏற்படக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்கும். எது எப்படி இருந்தாலும் மனோகாரகன் சந்திர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய கடகராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் தெளிவான முடிவெடுப்பாங்க. எந்த மாதிரியான சூழல்களையும் பாதகமான சந்தர்ப்பங்களை கூட சாதகமான சந்தர்ப்பங்களாக மாற்றி காட்டக்கூடிய தகுதியும் கடகராசிக்கு இயல்பாகவே இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட கடகராசியை சேர்ந்தவங்க காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால நாம் நல்லது சொன்னாலும் உள்ளது சொன்னாலும் அது தேவையில்லாத பொல்லாப்புக்கு ஆகுது இல்லையா, அந்த மாதிரி பொல்லாப்பு வாராமல் இருக்கிறதுக்காக அதே மாதிரி இந்த மாதிரியான மார்கழி மாதத்தில் கிரக நிலைகள் நன்மையாக இருந்துகிட்டு இருந்தால் கூட ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு சில சூழல்கள் அல்லது மனசுக்கு ஒவ்வாத ஒரு சில சூழல்கள் நடக்கும். அந்த மாதிரியான சூழலிலிருந்து அடிப்படையாக விலகி நிற்கக்கூடிய அளவுக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை வந்து பாதிக்காத அளவுக்கு, அந்த பிரச்சனைகளுக்கு மேலே நீங்கள் கர்ஜனையோடு வலம் வரணும் அப்படின்னா அதற்கு வந்து பொதுவாகவே திங்கக்கிழமை நாளில் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதுவும் கடகராசியை சேர்ந்தவங்க பெண் தெய்வ வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது வந்து பொதுவான வழிபாடு அப்படிங்கிறத விட குலதெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய குடும்பத்தையே காக்கக்கூடிய அமைப்புகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது உங்களை மட்டுமல்லாது உங்களுடைய குடும்பத்தையே மொத்தமாக காப்பாற்றக்கூடிய, அருளக்கூடிய, அனுசரிக்கக்கூடிய, ஆசீர்வதிக்கக்கூடிய, அருளாசி பண்ணக்கூடிய இந்த குலதெய்வ விருட்சத்தை வந்து திங்கட்கிழமை நாட்களில் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அம்சம் குலதெய்வ விருட்சம்.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சத்தினால கடகராசிக்காரர்கள் சிறப்பாக வழிபடும் போது அவங்களோட வாழ்க்கையே மாறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறோம். இன்றைய நிகழ்ச்சியில பார்த்துட்டு இருக்கிற உங்கள நிறைய பேருக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்க முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், ராசி பலன் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற எல்லா விஷயங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.